என் அன்பு குழந்தையே, உன் பாக்கியத்தின் சாட்சிதான் இன்று என்னுடைய வேல் உன் கண்ணில் பட்டிருப்பது. என் கரத்தில் இருக்கும் வேலை நீ தொட்டிருக்கின்றாய். இதுவரை பலர் அதே வேலைப்பாடுகளை பார்த்தும் அதை சாதாரணம் என்று விளக்கினார்கள். ஆனால் உன் உள்ளம் மட்டும் அதற்குள் ஒரு ஒளியை கண்டது. ஏன் தெரியுமா? உனக்கு நல்ல நேரம் வந்திருப்பதால். எல்லோருடைய கண்ணில் இந்த வேல் பட்டாலும் அனைவராலும் தொட்டுவிட முடிகின்றதா? நிச்சயம் இல்லை. நல்ல நேரம் வந்திருப்பவர்களால் மட்டும்தான் இந்த வேலை தொட்டிருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். சாதாரண இடத்தில் கூட நம் கண்களில் பட்டு போகும். ஆனால் நீ தொட்ட விஷயம் வெறும் ஒரு வேலில் இல்லை, அது வசீகர பாதை. நீ நினைத்த ராஜ வாழ்க்கைக்கு இன்று உன்னை அது அழைத்து செல்லக்கூடும். இது சிறியதா என்று கேட்டால் முருகன் சொல்கின்றேன், அதை நம்புகின்றவன் சிறந்தவனே, அதனால் தான் அதை அனுபவிக்கின்றான் என்று. உனக்கு கொடுத்திருக்கும் இந்த வாய்ப்பு மிக பெரியது. ஒரு திறனை கொண்ட வெளிச்சம். இதன் மூலமாக நீ பிறரையும் உயர்த்தி உன்னையும் உயர்த்தி கொள்ளப் போகின்றாய். நம்பிக்கையோடு தொட்டதன் காரணமாக பல நல்ல வாய்ப்புகள் உன்னை வந்து சேரும். மனதை சமநிலையில் வைத்துக்கொள் என்று பலமுறை சொல்லி இருக்கின்றேன். வாய்ப்பு வந்ததன் பின் மனம் நம்பிக்கையோடு நிறைந்திருக்க வேண்டும். நான் இது மூலமாக மேன்மை அடையப் போகின்றேன் என்கின்ற அந்த வாக்கியம் தினமும் உன்னுடைய உள்ளத்தில் ஒலிக்க வேண்டும். பிறர் கேலி செய்தாலும் உன்னுடைய மனநிலையை நீ சிதைத்து கொள்ளக்கூடாது. பிறர் உன்னை விமர்சிக்கலாம், ஏனென்றால் அவர்களுக்கு புரியாத அளவிற்கு உனக்குள் ஏதோ வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அதை வேலாயுதம் போல பாதுகாத்து மிக பெரிய வெற்றிக்கு கொண்டு செல்ல வழிவகையை நான் செய்வேன். ராஜயோகம் என்பது பணமோ மன அமைதியோ அடையாளமோ வெற்றியோ வீடோ வீரமோ பதவியோ பாசத்தின் பேசும் வாழ்வோ எது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அவை அனைத்தும் உனக்குள் இருந்து இன்று ஆரம்பமாகி நீ இப்பொழுது தொடும் ஒவ்வொரு செயலிலும் முருகன் உன்னை ரகசியமாக அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்வேன். நீ தெரிந்து கொள்ளாத அளவிற்கு உன்னுடைய பாதையை நான் சீராக்கி தருவேன். மிகவும் முக்கியமான வாக்கியம் என்ன தெரியுமா? தடைகளை யுத்தம் போல எதிர்கொன்றால் மனமானது சோர்ந்து போகின்றது. அந்த யோசனையால் தாண்டு என்றால் வெற்றி கிடைக்கும். தடைகளை தாண்டினால் யோசனையின்றி வெற்றி கிடைக்கும். உன் எதிரிகள் கூட பலவாக இருக்கலாம். ஆனால் ஆழ்ந்த சிந்தனைகள், தவறான பழக்கங்கள், கடந்த காலத்தை தோல்வியை எண்ணக்கூடிய விஷயங்கள், மற்றவர்களுடைய விமர்சனங்கள், இவை அனைத்துமே தன்னம்பிக்கையை சுரண்டக்கூடிய பூச்சிகள். அடிக்கடி மனதை நீ ஒரு திருப்புதல் செய்து கொள். நாளொன்றுக்கு ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்று, முருகனை மனதில் நண்பனாக வைத்து கொள்ள வேண்டும் என்று. வெற்றி என்றால் சற்று உயரமானதுதான், ஆனால் அது நம் கரத்தை வந்து சேரும் என்று தெரிந்து வைத்துக்கொள். வெற்றி அடையும் பொழுது பெருமை கொள்ள வேண்டிய நேரமில்லை, பிறருக்கு சொல்ல வேண்டிய வார்த்தை இல்லை. மனதில் அமைதி ஏற்பட்டால் அதுதான் வெற்றியின் அடையாளம். தடைகளை சமாளித்ததற்கு பிறகு அனைத்தையும் கடந்து வந்ததற்கு பிறகு நீ சந்திக்கும் ஒவ்வொரு நேரமும் அழகு வாய்ந்த ஒரு அரச வாழ்வை தரக்கூடிய நேரமாக இருக்கும். இதில் வீடு மாத்திரம் அல்ல, உனது அசைக்க முடியாத நம்பிக்கையின் கட்டமும் இருக்கும். நான் முயற்சித்தேன், ஆனால் வெற்றி அடைந்தேன் என்று நீ நிச்சயம் சொல்வாய். வாழ்வில் தடைகளை தாண்டி மேலெழுவது மிகவும் முக்கியமான விஷயங்கள். தடைகள் வந்தால் சோர்ந்து போகாமல் அந்த நேரத்தில் துணிவோடு இருந்து அதை நம் பக்கம் சாத்தியமாக மாற்றினால் வெற்றி நமக்கு கிடைக்க தொடங்கிவிடும். பல வெற்றி வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்தி உன்னுடைய கடமைகளை சரியாக செய்து ஒரு சிறந்த பணியை நீ மேற்கொண்டு உனக்கான வெற்றியை தழுவக்கூடிய நேரம் இப்பொழுது வந்து விட்டது. உன் வாழ்வில் வெற்றியின் விதைகள் என்னால் தூவப்பட்டு விட்டது. அதை நீ நம்பிக்கை என்ற நீர் ஊற்றி வளர்த்து கொண்டாயானால் வெற்றிக்கனி உன் கரங்களில் கிடைத்து கொண்டே இருக்கும். முற்றிலும் எதிரிகள் அல்லாத வாழ்வு எல்லாம் ராஜ சத்குருவினுடைய கனவு உலகம்தான். அவர்களால் நீ சிந்திக்க விரும்புகின்றாய். நீ யார் என்பதை உன் சாயியை நீ வலுப்படுத்துகின்றாய். உன்னால் முடியும் என்று நீ நினைக்க தொடங்குகின்றாய். அதனால் எதிரிகளும் உன்னுடைய வாழ்க்கையில் தேவைப்படுகின்றார்கள். எதிரிகளை வெல்லும் முன் உன் உள்ளே சந்தேகத்தை நீ முதலில் வெல்கின்றாய். நீ உன்னையே குறையாக எண்ணும் பொழுது மனதை வென்றால் உன் முன் யாரும் வெற்றி பெற்றுவிட முடியாது. பல சமாளிக்க தெரிந்த திறமைகளை எல்லாம் இப்பொழுது வளர்த்து கொண்டு உன் வாழ்வில் இருக்க துன்பங்களை எல்லாம் நீ அழிப்பாய். திறமைகளை வெளிக்கொள்ளும் தளமாக, வெளிக்கொண்டு வரும் தளமாக இப்பொழுது நான் உன்னை அழைத்திருக்கின்றேன். உனக்குள் இன்னும் காணப்படாத அந்த சக்தியின் கண்ணோட்டம் என் கண்களில் தெரிகின்றது. சில நேரங்களில் சமாளிப்பது என்பது பேசாமல் பொறுத்து கொள்வது, பேச வேண்டிய நேரத்தில் நிதானமாக உண்மையை சொல்வது, தவறு செய்யாமல் முன்னே செல்வது. முருகனினுடைய படிகளில் நீ ஏறும் பொழுது எந்த சுவடும் தெரியாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உயர்ந்த பின் நம்முடைய முயற்சி அர்த்தமுள்ளமாக மாறும் அல்லவா? அதுபோல மனதிற்குள் நீ உன்னை ஒப்பிக்கொள்வது என்னாலே நான் அனைத்தையும் செய்ய முடியும் என்கின்ற ஒன்றுதான். பயத்தை எல்லாம் அகற்றி நம்பிக்கை வளர்த்ததற்கான பரிசு அது. நீயாக நினைத்தால் வெற்றி சாத்தியம். நீ நினைத்தபடியே நடந்தால் என்னுடைய அருளும் அங்கு சேர்ந்து கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கை பயணம் இனி மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பதை நான் சொல்ல வேண்டியது இல்லை. என்னுடைய அதிர்ஷ்ட வேலை நீ தொட்டிருப்பதன் காரணமாக பாக்கியத்தை நீ பெற்றிருக்கக்கூடிய இந்த சாத்தியத்தினால் உன்னுடைய வாழ்க்கை மிக பெரும் நன்மையை நோக்கி பயணிக்கப் போகின்றது. அடுத்தவர்கள் என்ன கூறுகின்றார்கள், உன் செயலினுடைய தாக்கம் அவர்களிடத்தில் எப்படி இருக்கின்றது என்பதையெல்லாம் நினைப்பதை காட்டிலும் உன் மீதும் உன் வாழ்க்கையின் மீதும் நீ அதிக அளவு பொறுப்பாக நடந்து கொண்டால் உன் வாழ்க்கையும் உனக்கு அதற்கு தேவையான பிரதிபலனை பரிசாக நிச்சயம் கொடுக்கும்.
உன் வாழ்க்கையின் மீது நீ கவனத்தை முழுமையாக செலுத்தினால் எல்லையில்லா மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். அற்புதங்கள் நடத்த என்றென்றும் நான் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ அழுத நாட்கள் எல்லாவற்றையும் நான் இன்றோடு முடித்து வைக்கின்றேன். நீ அழுதது போதும், இனி நீ முகம் மலர்ச்சியோடு இருப்பாய் என்று இன்றைய தினம் உறுதி கூறுகின்றேன். நல்லது உன் வாழ்க்கையில் நடக்கும் நேரம் வந்துவிட்டது. மன துணிவோடு தைரியத்தோடு நீ எல்லா வேலையையும் செய்ய வேண்டும். இரண்டு மந்திரங்களை மட்டும் எப்பொழுதும் மறந்து விடாதே. யாம் இருக்க பயமேன் என்பதை நினைத்துக்கொள், துணிவே துணை என்பதை நினைத்துக்கொள். இரண்டும் சேர்ந்து வெற்றி மேல் வெற்றியை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும். என்னுடைய ஞாபகம் உனக்கு வருகின்றது என்றால் இந்த முருகனுடைய அருள் அதிகமாக உனக்கு இருக்கின்றது என்பதை நான் உணர்த்துகின்றேன். என்னுடைய பாதைக்கு நீ வந்து விட்டாய். உன் வாழ்க்கை பாதை இனி சீராகும் என்பதை அடையாளப்படுத்துகின்றேன். எங்கே நீ நின்றாலும் அந்த இடத்தில் உன்னை கை தூக்கிவிட நான் இருக்கின்றேன். நீ நுழைய போகின்ற இந்த வாழ்க்கை ராஜ வாழ்க்கை, பொற்கால வாழ்வு. அனுபவப்பட்ட உண்மையெல்லாம் உண்மையான சுதந்திரங்களாக மாறப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பான வாழ்க்கை. அரச யாத்திரையின் முதல் நாள் இன்று. இன்றைய தினம் உனக்காகவே ஆரம்பித்திருக்கின்றது. நீ தொடும் ஒவ்வொரு முயற்சியும் முழுமையான வெற்றியை பெறும். இந்த வாய்ப்பை நீ பயன்படுத்தி விட்டாய். நல்ல நேரம் உன் வாசலை தொட்டு விட்டது. உன் வீட்டுக்குள் அதிர்ஷ்டம் நுழைந்து விட்டது. இனி யாராலும் தடுக்க முடியாத நன்மைகள் எல்லாம் உன் வாழ்வை வந்து அடையும். பொன் வேண்டும், பொருள் வேண்டும், நிம்மதி வேண்டும், குடும்பத்தில் ஒற்றுமை வேண்டும், ஆசைகள் நிறைவேற வேண்டும், அதிர்ஷ்டம் வந்து சேர வேண்டும் என்று இன்று நான் உன்னை வாழ்த்துகின்றேன். எல்லாம் உனக்கு கிடைக்கப் பெறுவாய். என்னுடைய அருளால் உன்னுடைய வாழ்க்கை நலனடையும், நல்லது நடக்கும்.